உலகெங்கும் இருக்கும் எனது ஜோதிட சதா காணொளி நேயர்கள் மற்றும் சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் கனிவான வணக்கங்கள். இந்த பதிவில் 1, 3, 5, 9 மற்றும் 6, 8 அப்படிங்கிற ஒரு 6 எண்கள் கொடுத்து இந்த எண்களால் லாட்ரி வெல்லக்கூடிய யோகம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லி தலைப்பு கொடுத்துருக்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவில் வந்து நான் லாட்ரி சம்மந்தப்பட்ட விஷயத்தை தான் பற்றி பேசியிருக்கிறேன். தயவுசெய்து லாட்ரி அப்படிங்கிற விஷயமே எனக்கு பிடிக்காதுங்க, உழைக்காமல் வரக்கூடிய பணம் எனக்கு தேவையே கிடையாதுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல நண்பர்கள், சகோதர சகோதரிகள் இந்த பதிவை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க சாமி. நமக்கு தேவையில்லைன்னா ஒரு விஷயத்துலேருந்து ஒதுங்கி போகிறது தான் நமக்கும் நல்லது இல்லையா? அதனால் அந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. அந்த லாட்ரி அப்படிங்கிற விஷயத்தில் விளையாண்டு கொண்டு இருக்கிற எனது காணொளி நேயர்கள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் எங்களுடைய ராசிகளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், எங்கள் ஜாதகத்தை பாருங்கள். நாங்கள் நிறைய ஊர் விட்டு ஊர் வந்து, நாடு விட்டு நாடு வந்து இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். பொருளாதார ரீதியாக ஊரில் ரொம்ப கடனை பட்டுட்டு தான் இங்கே வந்து சம்பாதிச்சு கடனை கட்டலாம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறோம். இங்கேயும் வந்து சரியான ஒரு வேலை வாய்ப்புகள் எல்லாம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் ஐயா. வரக்கூடிய வருமானத்தில் நம்ம கடன் தீர்க்கிறதுக்கு ஏதாவது லாட்ரியில் வெளிநாட்டில் விளையாண்டா லம்ப பணம் கிடைக்கும், அதை வச்சு நம்ம வாழ்க்கையை மாற்றிடலாம், கடன் அடைச்சிடலாம், பொண்டாட்டி பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னெல்லாம் ஒரு கனவுல தாயா நாங்கள் இதில் முயற்சி பண்ணிகிட்ருக்குறோம். அந்த கனவு நிஜமாகுமா நனவாகுமா ஒன்றுமே புரிய மாட்டேங்குது ஐயா அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்குறாங்க. நான் அந்த ஜாதகத்தை வந்து பார்த்துட்டு நடக்கிற தசை தசா புத்திகள் இதெல்லாம் கணிச்சு பார்த்துட்டு அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய 5ஆம் இடம், 8ஆம் இடம், 2, 9, 11 எல்லாம் இந்த பாவங்கள் என்ன பலனை கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம், இந்த கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஆய்வு பண்ணிவிட்டு பல பேருக்கு இந்த லாட்ரி சம்மந்தப்பட்ட விஷயத்துக்குள்ளே போக வேண்டாம் ஐயா, நமக்கு நடக்கிற நேர காலங்கள் சுத்தமாக சரியில்லை, அதனால் உங்களுக்கான யோக நட்சத்திரங்கள் மாதத்தில் ஒரு 3 நட்சத்திரம் இருக்குங்க ஐயா, அதில் பெர்ஃபெக்டாக ஒரு நட்சத்திரம் யோக நட்சத்திரமாக வேலை செய்யும் ஐயா, அந்த டயத்தில் மட்டும் நம்ம முயற்சி பண்ணிவிட்டு மற்ற நேரங்கள் விட்டுறலாம் ஐயா. அந்த நட்சத்திரத்துக்கான கிரகம் எந்த கிரகமோ அந்த கிரகத்தினுடைய ஓரையில் முயற்சி பண்ணிவிட்டு நம்ம ஒதுங்கிக்கலாம், கிடைச்சால் அதில் கிடைக்கட்டும் ஐயா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நான் கொடுத்துருக்குறேன். நிறைய நபர்கள் அதை பயன்படுத்தி இன்றைக்கி கொஞ்சம் அதாவது இந்த லாட்ரிக்குள்ளே போகாமல் மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் விளையாண்டுட்டு ஒதுங்கிக்கிறாங்க. நிறைய மன அழுத்தம் அதுலேருந்தெல்லாம் விடுபட்டிருக்கிறதாக நமக்கு நிறைய நண்பர்கள் ஃபோன் போட்டே சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் ஐயா, இது புரியாமல் நம்ம லாட்ரிக்குள்ளே போய் நிறைய பணத்தை இழந்துட்டோம் அப்படின்னு சொல்லி கஷ்டத்துலேருந்து மீண்டு வெளியே வரக்கூடிய அமைப்பில் ஒரு நல்ல பதிவாக கொடுத்துருக்குறீங்க. ஜாதகத்தில் நல்ல விஷயங்கள் சொன்னீங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் நமக்கு ஃபோன் மூலியமாக சொல்கிற போது கேட்குற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக ஒரு நண்பர்களை வந்து எப்படி காப்பாற்றுறது, அவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவாக புரிய வச்சு அவங்க ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி சுச்சுவேஷன் என்னன்னு சொல்லி புரிய வச்சு அதுலேருந்து மீட்டு வெளியில் கொண்டு வர்றதான் ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? அப்படி நம்ம வந்து தவறான வழியில் யாரையும் பயணிக்க வைக்கலை. இந்த லாட்ரி அப்படிங்கிறது நமக்கு ஒரு விதத்தில் இதெல்லாம் தவறு தானே அப்படின்னு இருந்தாலும் கூட, அதை தவறுன்னு சொன்னால் அதை நடத்துகின்ற அரசாங்கத்தை நம்ம என்னையா சொல்கிறது? அதனால் கவர்மெண்ட்டே நடத்துகிற போது நமக்கு தேவைன்னா அதை செய்ய போகிறோம், இல்லாட்டி விட்டுற போகிறோம் இல்லையா? அப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது பண விரயம் பண்ணக்கூடாது. இப்போ இதில் வந்து நண்பர்கள் கொடுத்துருக்குறேன். எந்த நண்பர்கள் கொடுத்துருக்கேன்னா 1 3 5 9 6 8ன்னு சொல்லி பதிவில் தலைப்பிலே நான் கொடுத்துருக்குறேன். ஸ்க்ரீன்லேயே தெரியுது இல்லையா? ஆனால் 3 ராசிக்காரர்கள் அப்படிங்கிறது அந்த யார் யாருக்கு இந்த எண்கள் பயங்கரமாக மேட்சாகி வரும், எந்த ராசிக்காரவங்க அதை வந்து டச் பண்ணால் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லி இந்த பதிவில் பார்க்கலாம். இது வந்து ஒரு பொதுவான கணிப்பாக இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய கணிப்பு. இந்த எண்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும் பட்சத்தில் இதை எப்படி வேண்டுமானால் மாற்றி அமைத்தும் விளையாடலாம். ஆனால் இதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். புரியுதுங்களா? அந்த விதத்தில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேசராசி. இந்த மேச ராசிக்கு பல பேர் கேட்கக்கூடியது எனக்கு லாட்ரி அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொதுவாக கேட்டால் ஒரு பதிலும் சொல்ல முடியாது. அது ஜாதகத்தை கணிச்சாதான் சொல்ல முடியும். அது லாட்ரி அதிர்ஷ்டம் மட்டும் கிடையாது, வாழ்க்கையில் நல்ல விஷயங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எனக்கு இருக்குதா, எதிர்பாராத பண வரவு, வாழ்க்கையில் நல்ல சம்பவங்கள் நடக்கிறது, நல்ல வேலை கிடச்சி, நல்ல வருமானம் கிடச்சி, நல்ல தொழில் பண்ணி 4 காசு சம்பாதிச்சு சொத்து பத்து வாங்கி பிழைக்கிறது கூட அதிர்ஷ்டம்தான். அதுவே ஒரு மிகப்பெரிய லாட்ரி தான். நாங்கள் லாட்ரிக்காக மட்டும் பார்க்காமல் பல நல்ல விஷயங்களுக்கு பார்க்கலாம். ஒரு வாகனமே வாங்குறோம்னா இந்த நம்பர் இருந்தால் எனக்கு நல்ல யோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதன் அடிப்படையில் இந்த மேசராசி நண்பர்களுக்கு 1 3 5 9 மற்றும் 6 8 சிறப்பான ஒரு யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். எப்படி ஐயா? மேஷம் எதிலுமே ஆளுமை, நிர்வாகம் திறமையாக இருக்கணும். எந்த இடத்துல இருந்தாலும் நான் தான் முதல் இடத்துல இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வைராக்கியமாக பாடுபட்டு முன்னுக்கு வரக்கூடிய ராசி அப்படிங்கிறது மேசராசி. துணிச்சலாக எதையுமே செய்யும், பார்த்துக்கலாம், முதல்ல காரியத்தில் இறங்குவோம், செயல் பண்ணி காட்டுவோம், அதுக்கப்புறம் நடக்கிறது நல்லதாக கெட்டதான வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அதுக்கு தேவையே கிடையாது. இறங்கிட்டு அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணு இந்த ராசி. அதனால் மூர்க்கத்தனமாக செயல்படக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறது இந்த ராசியினுடைய அதிபதி. இந்த ராசியில் சூரியன் உச்சம் பெறுவார். சம்பாத்திய காரகன், சம்பாத்தியத்தில் முதன்மையாக இருக்கணும். அதே மாதிரி எந்த துறையில் இருந்தாலும் முதன்மையாக இருக்கணும். புரியுதுங்களா? அஞ்சாம் அதிபதி. அதே மாதிரி சகல பாக்கியங்களும் அனுபவிக்கணும். குரு தன செல்வங்கள், தன செல்வங்கள் தங்குறதுக்கு யாரையா பொறுப்பு? குரு பகவான் தான்.
அப்போ அவருடைய எண்ணும் இங்கே கொடுத்துருக்குறேன். ஆக 1 5 9 அப்படிங்கிற அமைப்பு இந்த மேசராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியது. அப்போ 1ஆம் இடம் மேசராசி, அதிபதி செவ்வாய் 9ஆம் நம்பர் கொடுத்துருப்பேன். 5ஆம் அதிபதி அப்படிங்கிறது சூரியன், நம்பர் 1, அவருக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறத கொடுத்துருப்பேன். 9ஆம் அதிபதி அப்படிங்கிறது குரு பகவான், அவருடைய ராசி 9, ஆக எண் அப்படிங்கிறது 3ன்னு கொடுத்துருப்பேன். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 11 அப்படிங்கிறது தனம் லாபம். 2 11 அப்படிங்கிறது தன லாபங்கள். அப்போ எதுலேயுமே லாப நோக்கோடு செயல்பட்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிற வைராக்கியமாக இருக்கும். அப்போ இந்த மேசராசிக்கு 11ஆம் அதிபதி யார் ஐயா? சனி பகவான், 8 இல்லையா அவருடைய எண். மேசராசிக்கு 2ஆம் அதிபதி யார் ஐயா? சுக்கிரன், அவருடைய எண் 6. புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்குது இந்த நம்பரில்? ராசி 5 அதிர்ஷ்டம், 9 பாக்கியம், 2 குடும்பம் வருமானம் சுக்கிரன், 11ஆம் இட லாபம் சனி பகவான். ஆக இந்த கிரகங்களெல்லாம் இந்த எண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமான கிரகங்கள். அப்போ குரு, செவ்வாய், சூரியன் இந்த கிரகங்கள் இணைவுபட்டிருந்தால் தர்ம யோகம் சொல்லி சிறப்பாக இருக்கும். சமுதாயத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து கௌரவத்தோடு வாழக்கூடியவர்கள். இதுதான் சிறப்பான விஷயம். ஆக இவர்களுக்கு இந்த எண்களை வைத்து மூவ் பண்ணால் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத தான் இதில் கொடுத்துருக்குறேன். தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களுக்கு இதே 1 3 5 9 மற்றும் 6 8ன்னு கொடுத்துருக்குறேன். 1 அப்படிங்கிறது சூரியன் அப்படிங்கிற அமைப்பு இந்த மேசராசிக்கு சொன்ன மாதிரியே தான். இதன் அடிப்படையில் வந்து இந்த எண்களை நம்ம கணிச்சு பார்த்தோம்னா கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும், கரெக்டாக செயல்படும். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி யார்? புதன். இந்த புதனுக்கு நம்பர் 5 தான். அப்போ எப்படி வச்சாலும் இந்த சிம்மராசிக்கு இந்த 1 3 5 9 மற்றும் 6 8 சிறப்பாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு இதே எண்கள் தான் கொடுத்துருக்குறேன், 1 3 5 9 மற்றும் 6 8. இப்போ இந்த ராசிக்கு ரெண்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அப்போ சனிக்கு நம்பர் வந்து 8 இல்லையா? கண்டிப்பாக அந்த எண் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அப்படிங்கிறது சனி பகவானை கொடுக்கறதுனால இந்த 8 இருக்கும். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்கு அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் இந்த செவ்வாய் அதிர்ஷ்டஸ்தானத்துக்கு அவருடைய நம்பர் 9 இருக்கும். அதே மாதிரி பாக்கியஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அப்படிங்கிறது அவர் 1 அப்படிங்கிற அமைப்பும் கொடுத்துருப்பேன். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 1 3 5 9 மற்றும் 6 8 இந்த எண்களை வந்து இந்த ராசிக்காரவங்க மேக்சிமம் அதிகமாக பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக அதில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போது 1 3 5 9 6 8 அப்படிங்கிறது ஒரு 4 இலக்க எண்களாக விளையாடுறது பார்த்தீங்கன்னா 35 59ன்னு போட்டாங்கன்னா கண்டிப்பாக அது தனுசு ராசியில் போய் முடியும். 15 91ன்னு போட்டாங்கன்னா அது கண்டிப்பாக எங்கே இருக்கும்? சிம்ம ராசியை போய் சேரும். அதுக்கப்புறம் மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா 99 95ன்னு போட்டாங்கன்னா அது மேசராசியை போய் சேரும். ஆக இந்த எண்களை எப்படி மாற்றி அமைச்சு விளையாண்டாலும் கண்டிப்பாக மேஷம், சிம்மம், தனுசுக்குத்தான் அது அதிகமாக யோகத்தை தரும். அதனால் இந்த எண்களை வச்சு நீங்கள் ஒரு ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு முயற்சி பண்ணுங்கள் நண்பர்களே. நிச்சயமாக பணம், பொருள், செல்வாக்கியம் இருந்தால்தான் இந்த உலகம் நம்மளை வந்து மதிக்கும், அவங்களைத்தான் தூக்கி வச்சு கொண்டாடும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த பணம், பொருள், செல்வாக்கியம் தரக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்களா? சுக்கிரன், சனி, அதே மாதிரி சம்பாத்தியக்காரகன் சூரியன். சமுதாயத்தில் பெரிய மனிதர்கள் அப்படிங்கிறது யார்? குரு பகவான். அந்த மனிதர்களால் சாதிக்க முடியாத விஷயம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு தான் இந்த செவ்வாய் அருமையான கிரக இணைவு. ஜோதிட சாஸ்திரத்தில் தர்ம யோகம்னு சொல்லக்கூடியது குரு சூரியன் இந்த செவ்வாய் இணைந்திருப்பது அப்படிங்கிறது, இந்த செவ்வாய் சூரியனை குரு பார்ப்பது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயங்கள் உண்டு. அது ஒரு தனிப்பட்ட வீடியோ கொடுத்தோம்னா கண்டிப்பாக இந்த மேஷம், சிம்மம், தனுசுக்கு ஒரு சரியான பலன் அப்படிங்கிறது இருக்குது. அது ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். அந்த பலனெல்லாம் நம்ம கணிச்சு எடுத்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பயணிச்சிட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக வாழ்க்கை அப்படிங்கிறது மாறும், உயர்ந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடிய அமைப்பு. அப்போ 6 8 அப்படிங்கிறது சனி பகவான். மேக்சிமம் சனியும் சுக்கிரனும் இணைந்திருந்தாலே மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ மிகப்பெரிய மனிதர்களுக்கு அந்த செல்வாக்கியம் கூட கூட அவங்களுக்கு மகாலட்சுமி யோகம்தான். அப்போ இந்த மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மகாலட்சுமி யோகம் சிறப்பாக வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொண்டு இந்த எண்களை பயன்படுத்தி ஒரு முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இந்த எண்களை மாற்றி அமைச்சு விளையாடுங்க நண்பர்களே. அதிகமாக பணம் பொருளை இழந்து விட வேண்டாம். லாட்டரியே பிழைப்பாக வச்சுக்கிற வேணாம். ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ் மாதிரி முயற்சி பண்ணுங்கள். பிழைப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். விற்கிறவர்களுக்கு அதான் பிழைப்பு, வாங்குறவர்களுக்கு அது பிழைப்பே கிடையாது. அதனால் ஜாதகத்தை பார்த்துட்டு யோக நட்சத்திரங்கள் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படியாக மூவ் பண்ணிவிட்டு போயிரு, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதனால் இந்த எண்கள் உங்களுக்கு நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுக்கட்டும். முயற்சி பண்ணி வெற்றி பெறுங்கள். நிச்சயமாக பணம் பொருள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது மாறட்டும். ஒரு வேளை லாட்டரியில் பணம் கிடைத்தால் முதலில் அந்த பணத்தை அதில் ஒரு தொகையை அன்னதானம் செய்யுங்கள், கோயில் தர்ம பணிகளுக்கு செலவிடுங்கள். கண்டிப்பாக இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நீங்கள் மிகப்பெரிய ஒரு தர்மம் பண்ணி தான் தீரணும். அப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பல பேர் வாங்கக்கூடிய இந்த பணம் அப்படிங்கிறது லாட்ரி பணம், பல பேர் சீட்டு வாங்கி கிடைக்கக்கூடியது. அதனால் நல்லவங்க கெட்டவங்க யார் யாரோ இருப்பாங்க. அப்போ அவங்க பணத்தை ஒரு ஆள் வாங்குறது அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். அதனால தான் அதில் ஒரு தொகையை வந்து இந்த மாதிரி செலவழித்து நமக்கான ஒரு புண்ணியத்தை தேடிக்கணும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.